வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher 480 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க, 10ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 45 HP வரும், 3600 மணி நேரம் ஓடி இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குதுங்க. TN 25 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குதுங்க. ரீசெண்டாக வந்து இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைட்ராலிக் ஆயிலும் வந்து மாற்றிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகில் தெல்லூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Eicher 480 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.